ஓமலூரில் பொதுமக்களின் 30 ஆண்டுகால கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக சாலை மற்றும் கழிவுநீர் பணிகளுக்காக ஆக்கிரமிப்புகளை அகற்றிய பேரூராட்சி நிர்வாகம். சேலம் மாவட்டம் ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சிக்குட்பட்ட 7வது மற்றும் 8வது வார்டுக்குட்பட்ட மசூதி தெருவில் ஏராளமான நகைக்கடைகள் மற்றும் ஃபேன்சி உள்ளிட்ட இதர கடைகள் இயங்கி வருகின்றன. மேலும் இப்பகுதியில் அரசு உதவி பெறும் இருபாலர் தொடக்கப்பள்ளி ஒன்றும் சுமார் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக இயங்கி வருகிறது. மேலும் இப்பள்ளியில் 800க்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகள் தற்பொழுது பயின்று வருகின்றனர். சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்பு இத்தெருவின் சாலை அகலம் 20 அடியாக இருந்த நிலையில் தற்பொழுது வெறும் 10 அடிக்கும் குறைவாக குறைந்துள்ளது. இதனிடையே இப்பகுதியில் நாளுக்கு நாள் கடைகளின் ஆக்கிரமிப்புகள் அதிகரித்து வருவதாலும் கடைகளுக்கு வரும் வாடிக்கையாளர்கள் வாகனத்தை சாலையிலேயே நிறுத்திவிட்டு செல்வதாலும் எந்நேரமும் இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு எந்த ஒரு வாகனமும் முன்னே செல்வதற்கு வழியில்லாமல் வரிசையில் நீண்ட நேரம் காத்திருந்திருக்கும் நிலை உள்ளது. மேலும் இப்பகுதியில் காலையில் பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் போது மீண்டும் மாலையில் வீடு திரும்பும் போதும் கடுமையான போக்குவரத்து நெரிசலில் சிக்கி திணறி வருகின்றனர். ஆகவே பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலையை விரிவுபடுத்தி தர வேண்டும் என பொதுமக்கள் நீண்ட காலமாக பேரூராட்சி நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனை பரிசீலனை செய்த பேரூராட்சி நிர்வாகம் இப்பகுதியில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் அமைக்க தீர்மானம் நிறைவேற்றி இதற்கான நிதி ஒதுக்கீட்டையும் பெற்றனர். இதன் அடிப்படையில் கடந்த மாதம் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் இப்பணிகளுக்கான பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது பேரூராட்சி தலைவர் செல்வராணி ரவிச்சந்திரன் தலைமையில் இப்பகுதியில் உள்ள கடை உரிமையாளர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்றும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இதில் சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணிகளுக்காக நில அளவீடு செய்து ஆக்கிரமிப்புகளை இடித்து அகற்றும் பணியில் நில அளவையர், பேரூராட்சி ஊழியர்கள் உள்ளிட்டோர் ஈடுபட்டனர். ஓமலூர் காவல்துறை முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆக்கிரமிப்பு அகற்றும் நடவடிக்கையின் போது பேரூராட்சி தலைவர் செல்வராணி ரவிச்சந்திரன், திமுக நகர செயலாளர் ரவிச்சந்திரன், முன்னாள் பேரூராட்சி தலைவர் பிரகாஷ், கவுன்சிலர்கள் செல்லதுரை மற்றும் வெங்கடேசன் ஆகியோர் உடனிருந்தனர். தங்களது 30 ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற நடவடிக்கை எடுத்த பேரூராட்சி நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
உள்ள பழைய செவுருக்குள்ள அதில் பிடிங்க.